நேற்று மாலை முரசுல மக்கள் அரங்கம் அப்படிங்கிற விவாத நிகழ்ச்சி, அதில் நான்கு முனை போட்டி நாடாள போவது யார் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு விவாதம் நடக்குது. அதில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் saattai duraimurugan அவர்கள் பங்கெடுக்கிறாப்புல. அந்த பக்கா மாஸ் கட்சி என்று சொல்லக்கூடிய அந்த பக்கா லூஸ் கட்சி இருக்குல்ல, அந்த கட்சி சார்பாக Loyola mani பங்கெடுக்கிறாப்புல. அப்போ அந்த விவாதம் நடக்குது. எதுக்கு ரெண்டு பேரும் மட்டும் குறிப்பிடறப்ப இன்னும் பல பேர் கலந்துக்கிறாங்க, அவங்க தேவையில்லை, இதை மட்டும் வருவோமே, அப்போ கலந்துக்கிறாங்க. அதில் Loyola mani சாட்டை துரைமுருகனை வச்சு செஞ்சுட்டார்ப்பா அப்படிங்கிற பேரில் இவங்க ஒரு சின்ன ஒரு பிட்டு எடுத்து போட்டு நேற்று முழுவதும் அந்த விவாதம் நடந்து முடிஞ்ச பிறகாக தொடர்ச்சியாக தவெக கும்பல், அந்த பக்கா மாஸ் கட்சி என்று சொல்லக்கூடிய அந்த பக்கா லூஸ் கட்சிக்காரங்க பரப்பிட்டு இருக்காங்க. உண்மையிலே நடந்தது என்ன, அதில் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அது என்ன உண்மையா பொய்யாங்கிறத விளக்கி பேச வேண்டியிருக்கு. இவங்களுடைய லட்சணம் எந்த மாதிரி இருக்குங்கிறதையும் சொல்ல வேண்டியிருக்குல்ல. யாரு இந்த பக்கா லூஸ் கட்சிக்காரங்க இருக்காங்களா, இவங்களை பத்தி சொல்ல வேண்டியிருக்குல்ல. அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தவெக சார்பாக பங்கெடுத்த அந்த Loyola mani என்ன பேசுறாப்புல, எங்களை பாஜக காரங்கன்னு சொல்றீங்க, எங்களை பாஜக பி டீம்ங்கிறீங்க, ஆனா உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அண்ணன் seeman அவர்கள் தான் பாஜகவிற்கு வாக்கு சேகரித்தார். சாட்டை என்ன நீங்க பேசுறதெல்லாம் ரொம்ப ஓட்டை என்ன அப்படின்னு கேலி கிண்டலுமாக பேசுகிறார். அவங்க உடனே ஆஹா சாட்டை எம் எஸ் சாரே லயோலா ஏ சூப்பர்ரா அப்படின்னு
கட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, செயல்பாடு என்ன, செயல் திட்டம் என்ன என்பதை நம்ம பார்க்கணும். ஆனா saattai duraimurugan அவர் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை பிஜேபி தான் இயக்குகிறது என்று சொல்றாரு. பேசுறதுக்கு அவருக்கு எப்படி தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அண்ணன் seeman அவர்கள் மும்பையில தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டாரு பிஜேபிக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே புரியுதுங்களா? அப்போ எங்களை பார்த்து தமிழக வெற்றி கழகம் எந்த இடத்துலயாவது தாமரைக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ம எங்கேயாவது பேசியிருக்கோமா? எங்கேயாவது கேட்டிருக்கோமா? ஆனா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க என்று பேசிவிட்டு எங்களை பார்த்து பிஜேபி பி டீம்னு சொல்றதுக்கு சாட்டை ப்ரோ, நீங்க பேசுறது எல்லாம் ஓட்டை ப்ரோ.
நான் சாட்டை துரைமுருகனே மேடையிலேயே உடனே பதில் கொடுத்துருக்காப்புல. அதையும் போட்டுறேன் பாருங்க.
அது ஓட்டை இல்ல, ஓட்டை தான். கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை. தம்பி சொன்னாங்க, பாஜகவுக்கு போய் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நாங்க ஓட்டு கேட்டோம். பாஜகவுக்கு மட்டும் இல்ல தம்பி, தமிழ்நாட்டில் அதிமுக ஓட்டு கேட்டோம். ஏன் கேட்டோம்? என் இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் கட்சியை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக.
இந்த முழு காணொலி இன்னும் முழுமையாக வெளியே வரல, அஃபிஷியலாக வெளியே வரல. இது அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து எடுத்த வீடியோ தான். சரி, இப்போ இதை வச்சு மட்டும் நம்ம சொல்லணும் அப்படின்னா, Loyola mani வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையாக கேட்டீங்கன்னா அது உண்மைதான். குற்றச்சாட்டு அது அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத சொல்லி ஆகணும். அதாவது இரண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த சமயத்தெல்லாம் பார்த்தோம்னா காங்கிரஸ் மீது நமக்கு கொலவெறி இருக்கிறது. காங்கிரஸை எப்படியாவது வீழ்த்தி ஆக வேண்டும் என்று கடுமையான எதிர்ப்பு இருக்குது. ஏன்னா இனப்படுகொலைக்கு காரணமான காங்கிரஸ், அந்த காங்கிரஸை வீழ்த்துவதற்கு நான் யார் எதிராக நின்றாலும், காங்கிரஸ்க்கு எதிராக யார் நின்றாலும் அவங்களுக்கு போய் நான் பரப்புரை செய்வேன் அப்படின்னு நான் seeman அவர்கள் முடிவெடுத்துக்கொண்டு அப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து பரப்புரை செய்கிறாங்க. காங்கிரஸ்க்கு எதிராக எவனா போட்டிட்டாங்களே அவங்களுக்கு போய் ஆதரவு ஆதரவளிப்போம் அப்படின்னு. அதே போல அதிமுகவுக்கு அந்த சமயத்தில் நான் seeman அவர்கள் பரப்புரை செய்தார். இது போல பல விஷயங்கள் இருக்கு. அப்போ எங்களுடைய பிரதான நோக்கம் அன்றைக்கு காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் அப்படிதான் இருந்துச்சு. அப்போ மும்பையில் தமிழ்ச்செல்வன் என்று சொல்லக்கூடிய புதுக்கோட்டையை சேர்ந்த நம்ம அண்ணன் தான் ஒருத்தர், ஒரு தமிழர், ஒரு பச்சை தமிழர், அவர் அங்கே போட்டிடுறாரு. அப்போ காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்று இவர் கூப்பிட்றாப்புல, அண்ணே வாங்கினே வந்து பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அண்ணன் seeman அவர்களும் பக்கத்து ஊரில், புதுக்கோட்டை சிவகங்கை பக்கத்து ஊர், நல்லா பழக்கமானவங்க. அதற்காக ஒரு பச்சை தமிழை வெல்ல வைப்பு வேண்டும் என்பதற்காக அங்கே வந்து அண்ணன் seeman அவர்கள் பரப்புரை செய்தார். அங்கேயும் பரப்புரை செய்யும்போது பாஜக கொடியெல்லாம் இருக்காது. இங்கே என்ன பாருங்க, அண்ணன் seeman அவர்கள் வந்து பாஜக கொடியை பின்னாடி போட்டு பாஜகவிற்கு ஓட்டு போடுங்க அண்ணன் seeman அவர்கள் எங்கேயும் கேட்கல. இந்த மாதிரி தாமரை சேர்ந்த ஓட்டு போடுங்க கேட்கல. இவரை வெல்ல வையுங்கள், உங்களுக்கு தெரியும், இவரை வெல்ல வையுங்கள், காங்கிரஸை வீழ்த்த வேண்டும், நம்ம இனத்திலிருந்து ஒருத்தர் நிற்கிறாப்புல அப்படின்னு தான் அண்ணன் seeman அவர்கள் பேசுறாரு தவிர பாஜகவிற்கு ஓட்டு போடுங்க, இது அந்த பாஜக கட்சி வெல்ல பேசல. அன்னைக்கு அங்கே ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சியா இருக்கு, அதனால அந்த ஒரு கட்சியில் அவர் நிற்கிறாரு, அந்த அவருக்கு வந்து வாக்கு செலுத்த சொல்லி அண்ணன் seeman அவர்கள் சொல்றாங்க. இதுதான் நடந்தது. அதை தான் நீ தூக்கிட்டு வந்துட்டு பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. டேய், அந்த சமயத்தில் கட்சி ஒரு முடிவு எடுத்துருந்துச்சுடா, காங்கிரஸை வீழ்த்தணும், காங்கிரஸை வேரோடு வேரோடும் வேரடி மண்ணோடு வீழ்த்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி ஒரு ஒருமனதாக தீர்மானம் போட்டு தான் அந்த இதெல்லாம் முன்னெடுத்தாங்க. தொடர்ச்சியான seeman அவர்கள் பேசினாங்க. அதிமுகவும் அதிமுகவுக்கும் ஆதரவாக பேசினாங்க. இவ்வளவுதானே. அப்போ இதுதான் அவங்க சொல்றாங்க. இது வந்து நம்ம பாஜக பி டீம் ஆயிட்டோமா? ஆனால் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் யார் பாஜகவின் பி டீம் அப்படின்னு ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அதை போய் பாருங்க. திமுக வண்டவாளத்தை தண்டவாளத்தை திருப்பாப்புல நீங்க படிச்சீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நம்ம உறுதியாக சொல்ல முடியும், எந்த ஜென்மத்திலையும் நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி இருக்கிற வரைக்கும் பாஜக காங்கிரஸ் திமுக அதிமுக கூட்டணி கிடையாது அப்படின்னு நம்ம எவ்வளவு தீர்க்கமாக சொல்ல முடியும். விஜய் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், சொல்லுவாரா விஜய்? Loyola mani, நீங்க பாஜக பி டீம் கோவம் வருது எனக்கு, நீ பாஜக பி டீம் தான் நீங்க. அது எப்படிப்பா கரூர் சம்பவத்துக்கு பிறகு பாஜகவை விமர்சிக்கவே மாட்டீங்களே, தொடவே மாட்டீங்களே, உங்களுடைய கொள்கை எதிரியாச்சே. இப்ப நம்ம கேட்கிற அண்ணன் seeman அவர்கள் கேட்கிறாங்கல்ல, பாஜக உனக்கு கொள்கை எதிரி என்றால் காங்கிரஸ் கொள்கை நண்பனா? இப்ப ரெண்டு கட்சியும் சேர்த்தால சொல்லணும். ரெண்டு கட்சி தான் நாட்டான் இருக்கு, ரெண்டு கட்சி தானே திருட்டு கட்சி, ரெண்டு கட்சி அயோக்கிய கட்சி, ரெண்டு ஊழல் கட்சி, அப்படிலாம் நீ பேசணும். ஒரு கட்சியை மட்டும் நீ காரணம் பண்ணுங்க, என்ன காரணம்? என்ன இன்னொரு பக்கம் துண்டு போடணும். இப்ப நீங்க பாருங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா பாஜக எதிரிமா இன்னைக்கு எதிரியே இல்லை. ஏன்னா கரூர் சம்பவத்திற்கு பிறகு இவங்களுக்கு முழுக்க முழுமையாக பாஜக சப்போர்ட் வந்துச்சு அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு பாஜக பத்தி எங்கேயும் விமர்சிக்கவே இல்லைங்க. காங்கிரஸே விமர்சிக்கல, காங்கிரஸ் ஆரம்பத்திலே விமர்சிக்கல. ஏன்னா இவங்க திமுக வாரிசு அரசியல் யார் விஜய் சொல்லுவாப்ல வாரிசு அரசியல் அப்படின்னு. ஏங்க திமுக வாரிசு அரசியல்னா காங்கிரஸ் என்ன கட்சி?
காந்தி வாரிசுகள் இருக்காங்கல்ல, அப்ப அதுவும் என்னது? அப்போ அப்ப அதை பேசணும்ல, இதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இப்ப கேட்கற கேள்விக்கே பதில் சொல்ல முடியல. இப்ப senkonttaiyan வேற சேர்த்திருக்காங்க, என்ன பாடுபட போறான்னு தெரியல அடுத்த நிகழ்ச்சி விவாத நிகழ்ச்சியிலலாம். அப்ப முழுக்க முழுக்க குழப்ப குளறுபடியான குழப்பமான கொள்கைங்கிறத ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க. கூமட்டை கூட்டம் தான் அது. கொள்கை இல்லாத கூமட்டை தற்கொலை கும்பல் தான் அது. நாங்க திருப்பி திருப்பி கேட்கிறோம், பாஜக உன் கொள்கை எதிரினா காங்கிரஸ் கொள்கை நண்பனா? இல்ல இல்ல நாங்க அதை எதிர்க்கிறோம் சொல்லு, வெளிப்படை ஸ்டேட்மெண்ட் கொடு பார்ப்போம். Loyola mani கொடுப்பாரா? விஜய் கொடு சொல்லு பார்ப்போம். காங்கிரஸ் எங்களுக்கு எதிரி தான், இனத்தை கொண்டு வச்சது. மாவீரர் தினத்திற்கு உங்களால் பதிவு போட்டார்ல, அது சும்மா மொட்டை கடதாசி மாதிரி போட்டார்ல, சரி அதை கூட வச்சுக்கிறோமே. போன முறையும் மாவீரர் தினத்துக்கு மொட்டை கடதாசி, சரி இந்த வருடமும் மாவீரர் தினத்துக்கு ஒரு மொட்டை கடதாசி. அந்த மொட்டை கடதாசி எடுத்துக்கிட்டு கூட மாவீரர் தினத்தை நீங்க வந்து அனுசரிக்கிறீங்க, எங்க மாதிரி நீங்க துயரத்தோடு இருக்கீங்கன்னு எடுத்துக்கிட்டா கூட அந்த மாவீரர்களை கொன்று ஒழித்தது யாரு? அந்த மாவீரருடைய இறப்பிற்கு யார் காரணம்? அவங்க குடும்பம் நடுத்தரவுல நிற்கிது, அதுக்கு யார் காரணம்? இங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சி தானே. அந்த காங்கிரஸ் கட்சியுடைய காங்கிரஸ் பற்றி உங்க நிலைப்பாடு என்ன சொல்லு நீ? தாய்ப்பாசம் காட்டி வளர்த்த தலைவனை இழந்து நிற்கிறார்கள் அந்த மக்கள் பேசினார்ல விஜய். அந்த தாய்ப்பாசம் காட்டி வளர்த்த தலைவனை வீழ்த்துவதற்கு காரணமாக இருந்தது காங்கிரஸ் தானே. அந்த காங்கிரஸ் பற்றிய விஜயோட நிலைப்பாடு என்ன? ஜென்மத்துக்கு கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லுவியா நீ? ஏன்னா உன் மக்கள் தானே நீ சொல்ற, நீ தானே சொல்ற, உன் மக்களை கொண்டு வச்ச கட்சி தானே இது. அந்த கட்சியோடு சேர மாட்டேன்னு சொல்லுவியா நீ? சொல்ல மாட்டோம். அப்போ இனத்தை கொண்டு போய் கூட நிற்பாங்க. கொள்கை எதிரின்னு பாஜக சொல்லிட்டு சிபிஐ விசாரணை மாற்றி உதவுச்சு, பின்னாடி பின்புலத்தில் இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பேசுறதே கிடையாது, பாஜக தொடவே கிடையாது. இப்படி நேரத்துக்கு நேரத்துக்கு பச்சோந்தி போல மாறக்கூடிய ஒரே ஒரு வழக்குக்கு ஓடி ஒளிஞ்ச ஒரு தற்கொலை கும்பல், ஒரு அறவேக்காட்டு கும்பல், ஒரு தொடங்கி கும்பல்கிட்ட இருந்துக்கிட்டு நீ நீ விமர்சிக்கிறியா? நம்ம நாங்கள் கொள்கை உறுதியோடு இருக்கோம். உங்களுக்கு கொள்கைனா என்னென்ன தெரியாதுடா, என்னென்ன தெரியாது உங்களுக்கு கொள்கை என்ன? இதே Loyola mani கடந்த காலத்தில் பேசுன என்ன தெரியுமா? எங்க தளபதி நீங்க பாருங்க, அவர் வந்து அவருடைய பாடல்லாம் எவ்வளோ விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு. ஹிந்தி எதிர்ப்புக்கு எதிராக எவ்வளோ புரட்சி பண்ணியிருக்காரு தெரியுமா? எப்ப எப்படிப்பா அப்படின்னு மாதேஷ் கேட்கிறாரு விவா இது பேட்டியில். ஹிந்தி திணிப்புக்கு எதிராக இங்க இது இந்திய திணிப்பு வேணாண்டி, இங்கிலீஷ் பீஸு வேணாண்டி, கரகாட்டம் அடிக்கிட்டு தமிழில் பாடேண்டி என்று தமிழை ஊக்குவித்திருக்கிறார் எங்கள் தளபதி. சேரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேணும் பெற புள்ள அப்படின்று சேரி இல்லாத ஊர் வேண்டும் என்று எங்கள் தளபதி சொல்லியிருக்காரு. நான் சொல்லாத, Loyola mani, இதே Loyola mani. ஏங்க ஒரு குற்றப்பின்னணி இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்படிங்க கட்சியில் சேர்ப்பீங்க, சேர்த்துக்கிறீங்க நீங்க அப்படின்னு ஒரு விவாத அதே போல ஒரு பேட்டியில் கேட்கிறாப்புல ஒரு நபர். அதுக்கு இவர் சொல்றாரு, ஆதார் கார்டு எடுத்து அடிச்சோம்னாலும் எல்லாம் வந்துருங்க, ஆதார் கார்டு எடுத்து அடிச்சா எல்லாம் வரும், ஒருத்தருக்கு என்ன வழக்கு இருக்கு, என்ன குற்றம் இருக்கு, ஒரு ஏற்கனவே குற்றம் பண்ணி இருக்கக்கூடிய வராங்கிறது வரும். யாருக்கு வரும்? காவல்துறைக்கு வரும், சைபர் கிரைமுக்கு வரும். தாவேக்காரங்களுக்கு எப்படி வரும்? ஒரு தனி மனிதனால் என்ன செய்ய முடியும் ஏதாச்சும்? ஆனா இவரு ஆ நாங்க எடுத்துருவோங்க, எப்படி இருப்ப? என் மீது வழக்கு இருக்கா என்னங்கிறத என் ஆதார் கார்டு வச்சு அடிச்சு நீ எப்படி எடுக்க முடியும்? ஒரு கட்சி தேவைகளை சேர்ந்து எடுத்துருவீங்கடா, எப்படி எடுப்பீங்க?
தெரியல. தற்கொலை கும்பல். காவல்துறை எடுக்கும்பா, நீ எப்படி எடுப்ப? ஒருத்தர் மேல வழக்கு இருக்கானுங்கிறத பக்கம் ஆதாரம் அடிச்சுட்டா கண்டுபிடிச்சிருவாங்க காவல்துறை. காவல்துறை கண்டுபிடிக்கும். நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்போ இது போல அறவேக்காடு எதை சொல்லணும் எதை சொல்லணும் எதுவுமே தெரியல. இந்த கும்பல் இன்னைக்கு சொல்லுது நம்ம பாஜக பிடிமா. இங்க பாரு, உங்க கட்சியுடைய ஆதவ் அர்ஜுன் என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? சிபிஐக்கு மாற்றுவது என்பது அது வந்து பாஜகவிற்கு வந்து ஆதரவான ஒரு நிலைப்பாடு தான், அது வந்து கடப்பில் போறது தான் சொன்னாரா இல்லையா? இப்போ நீங்க என்ன மாத்துறீங்க? இப்போ எதுக்கு நீங்க அழுத்தம் கொடுத்தீங்க? சிபிஐக்கு மாறிச்சுன்னு உடனே எதுக்கு மகிழ்ச்சியாக கொண்டாடுறீங்க? அதனால கொண்டாடுறீங்க. யார் உண்மையிலே பாஜக பி டீம்? நீங்க தான். இந்த முடிச்சிடும். இந்த செங்கோட்டை வந்துட்டாப்ல இல்ல, செங்கோட்டை வந்துட்டாப்ல, வந்து ஜெயலலிதாவுடைய படத்தை போறாப்ல, கொள்கை தலைவர்கள் பாங்க கூட்டிகிட்டே போறாங்க நாளுக்கு நாள். தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு திராவிட கட்சி என்ன மயிருக்கு நான் கேட்கிறேன். என்ன மயிருக்கு? நம்ம கட்சி பாவாடின்றி இனம்னு வரும்போது ஒன்றா நின்றுவோங்க. அதனாலதான் நான் seeman அவர்கள் அன்றைக்கு தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு வாக்கு கேட்டார். ஒரு தமிழனை வெல்ல வைக்க வேண்டும், காங்கிரஸை புடிங்கி எரிஞ்சிடணும்னு வாக்கு கேட்டார். ஆனால் நீங்க என்ன செய்றீங்க? காங்கிரஸை தன்னுடைய எதிரின்னு கூட கிளைம் பண்ண மாட்டீங்களா நீங்க? அதிமுக பாஜக கூட்டணி போயிடுச்சான். இவங்களுக்கு வலிக்குது. யாருக்கு? விஜய்க்கு. இப்படிலாம் ஒரு செய்யலாமா, பாஜக இது பண்ணலாமா, கூட்டணி போடலாமா அப்படின்னு. இப்போ நீங்களே சேர்ந்துட்டீங்களே. பாருங்கள் உறவுகளே, வரக்கூடிய காலத்தில் அத்தனை பேரும் அம்பலம் பண்ணி நிற்பாங்க. தவெக கும்பல் இருக்கே, கேட்கறவங்களுக்கு பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு செங்கோட்டை வந்துட்டார்ல, அடுத்து உள்ளக்க மோதும் யாரு ரெண்டாம் கட்ட தலைவர் அப்படிங்கிற அந்த மோட்டிவேஷன் வரும். நடக்கும், பல சம்பவங்கள் நடக்கும். குட்டையை குழப்பி உடச்சி தவெக பிச்சு எரிய போறாங்க. சீமானம் நினைச்சிங்களாடா? எல்லாத்தையும் எதிர்கொண்டு எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு அது தற்கொலை கும்பல், ஒன்றும் தெரியாதவங்களுக்கு கட்சியை முடிக்க போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ளேயும் கட்சி கிளாஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது, பிளாஸ்ட் பிளாஸ்ட்.